Hi Menu Card family. இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சமையலுக்கு லீவ் விட்டாச்சு வீட்டில். ஏன் அப்படின்னா, இன்றைக்கி அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. எனக்குமே ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தம்பி துணி வாஷ் பண்ணுறதுன்னு வாஷ் பண்ணுறதுக்கே நிறையா இருந்தது. சரி, அதனால இன்றைக்கி லஞ்ச் மட்டும் வந்து வெளியில் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். நம்ம ஊரில் புதுசாக வந்து ஹோட்டல் அன்னம் அப்படின்னு சொல்லி ஒரு புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சரி, அங்கே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜொமேட்டோ, ஸ்விக்கி எல்லாத்துலேயுமே தெரியும். ஸ்விக்கியில் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். ஜொமேட்டோவில் வந்து எப்படி இருந்ததுன்னா, எல்லாமே நாளைக்கு தான் அவைலபிள்ன்ற மாதிரி வந்துருச்சு. அவைலபிள் ஆன் 6 AM டுமாரோன்னு. அப்புறம் நேராக ஹோட்டலுக்கே கால் பண்ணி கேட்டப்போ, இப்படியே கூட ஆர்டர்ஸ் அக்செப்ட் பண்ணுவீங்களான்னு கேட்டதுக்கு அவங்க வந்து ஆர்டர்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் வந்து ஆர்டர்ஸ் எல்லாமே சொல்லிட்டோம். சொன்னதுக்கப்புறம் அப்பா போய் பார்சல் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதுலேருந்து தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபுட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு எல்லாமே நான் வந்து சொல்கிறேன் சாப்பிட்டுட்டு. இந்த ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Karur Annam hotel வந்து அஜந்தா தியேட்டருக்கு ரொம்ப பக்கத்தில். அதாவது இந்த அஜந்தா தியேட்டர், சோமசுந்தரம் ஐ ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குல்ல, அந்த லைன்லேயே அஜந்தா தியேட்டருக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. நாங்கள் போய் சாப்பிட முடியாததுனால ஆர்டர் பண்ணிக்கலான்னு டிசைட் பண்ணோம். எப்படி எப்படி கட்டின வாக்கில் கொடுத்துருக்காங்களா இல்லை வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கான்னு தெரியல. இது வந்து
மீலா?
ஒன்று வந்து பாம்பே மீல்ஸில், இது பாம்பே மீல்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மின்ட்டு சட்னிலாம் இருக்குது.
ம்.
பன்னீர் தந்தூரி பன்னீர் டிக்கா நைஸ். ஆனால் கொஞ்சம் விளையர்னு இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்கோ தெரில. அப்புறம் ஒரு பாம்பே மீல்ஸ், ஒரு சவுத் இண்டியன் மீல்ஸ். சூப்பெல்லாம் எங்கே இருக்குது தெரிலையே.
ஓப்பன் பண்ண எல்லாத்தையும்.
இதோ இது மஷ்ரூம். என்ன இப்படி கொடுத்துருக்காங்க, கவுந்துருச்சுனா. இது ஹாட் அண்ட் சோர். இதுதான்
Fried rice,
veg chilli ball.
plain rice.
இது வந்து அந்த நார்த் இந்தியன் மீல்ஸோடது ஃபுல் பேக்கிங்கே. இதுதான் மிக்ஸ் வெஜ் ஃப்ரைட் ரைஸ்.
சரி, சவுத் இந்தியன் அது.
இது அப்படியே சவுத் இந்தியன் மீல்ஸ் தனியாக இருக்கு ஸ்வீட்டோட. ஏய், நார்த் இந்தியன் மீல்ஸில் ஐஸ்கிரீம்லாம் வரும்னாங்க, அது எங்க காணும்?
அதில் ஸ்பெஷல் ஏதோ.
நான் நார்த் இந்தியன் மீல்ஸ் தனியாக எடுக்கிறேன் என்னென்ன இருக்குன்னு. ஏய் பரவாயில்ல, இங்கே பாருங்க, ஒரு டப்பா ஃபுல்லாக ஜீரா ரைஸு. இது வந்து நானா ஃபுல்காவான்னு தெரில,
மொத்தமே 800 சம்திங் தான் எல்லாம் சேர்த்து.
ஃபுல்காவா நானா தெரில. தயிர் வெங்காயம் 2, அந்த தால் சாப்பிடுவாங்கல்ல, மஷ்ரூம் ஃப்ரை.
இந்த இது எல்லாமே வைக்கிற மாதிரி ஒரு ரவுண்டு இன்னொரு இந்த டப்பா வச்சுக்கோ.
இது வந்து தொட்டுக்கிறதுக்கு கிரேவி. என்ன இதில் தான் ரசம் வச்சுருக்காங்க. பன்னீர் பட்டர் மசாலா, அப்புறம் 2 கிரேவி, இன்னொரு தால். இது அப்படியே செட்டாக வந்து நார்த் இந்தியன் மீல்ஸ்.
ஏதாவது ஒரு பெரிய பிளேட் எடுத்து ஒரு குண்டா இந்த அடியில் ஹாட் பேக் டப்பா இருக்கு பாரு கீழே, அதை எடுத்துக்கோ.
ஏய் சூப் குடிக்கிறதுக்கு எல்லாருக்கும் டம்ளர் இல்லைன்னா கப். நான் வரேன். 2 சூப்பையும் ஈக்குவலாக பிரித்து ஊற்றுறேன்.
எனக்கு மஷ்ரூம் வேண்டாம்.
ஆ
மத்தியானம் தான் வெரைட்டி மாஸ்க் அடிப்பாங்க இருக்கு.
நைட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. மேபி அப்போ நீ எப்போ வாங்கின? புதுசுங்கிறதுனால அப்படி இருந்திருக்குமோ?
இன்னும் புதுசு தான்.
வாசமாக தான் இருக்குது எல்லாமே.
அது என்ன சூப்பு?
மஷ்ரூம் இந்த இதில் தான் பெப்பர் நிறைய இருக்குது.
இது வந்து ஜெராக்ஸ்.
காமிச்சு
ஓகே, சூப் நல்லாக்கா?
நல்லா இருக்கு, சூப்பர்.
இது வந்து ஸோ சாரி அம்மா,
ஏன்
மஷ்ரூம் போட்டா
மஷ்ரூம் போட்டிருக்காங்க.
வெஜ்ஜு சூப்லையா?
எல்லா இடத்துலையுமே வெஜ் சூப்பில் மஷ்ரூம் போடுவாங்க மேம், எல்லா இடத்துலையும் போடுவாங்க.
ஆ
சொல்லியிருந்தேன்னா போவாங்க.
ம்
சும்மா கேபேஜ் ஆனால் நிறையா இருக்குது, பரவாயில்ல சாப்பிடலாம். மஷ்ரூம் வந்துச்சுன்னா எடுத்து கொடுத்துருங்க. சூப்
ம்
பாயசம்
பாயசமா?
நல்ல பாயசம். நீங்கள் எதுக்குடி இவ்வளோ ஊற்றுற? டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு
ம்,
இந்த பேஸ் எல்லாம் ஒன்றா வச்சு
ஒரே பேஸ் சூப் தான். இதில் மஷ்ரூம் இருக்குது, இதில் காய்.
காயெல்லாம்
ரெண்டுமே ஹாட் அண்ட் சோர் டைப்பில் தான் இருக்கு. மஷ்ரூமில் வேறு என்ன டைப் இருக்குன்னு பார்ப்போம்.
மீனி
இதுவுமே ஹாட் அண்ட் சோராக தான் இருக்கு.
அம்மா
கீழே வச்சு பார்ப்போம். என்னைய
சூப்புக்கு மட்டும் எனக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு பத்தாத மாதிரி இருக்கும். உனக்கு எப்படி இருக்குமா?
ஆமாம், கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் இருக்குது.
லைட்டாக உப்பு கம்மி பத்தாத.
எடுத்துட்டா
நீங்கள் குடிச்சிங்களா?
ம், இதில் என்ன இருக்குது?
ஒன்று கூட்டு, ஒன்று பொரியல்,
சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், பாயசமா?
ஆ
இது இது என்னது?
ரசம்.
ஒன்று ரசம்.
இன்னொன்றில் குழம்பு, புளிக்குழம்பா?
இது இங்கே இருக்குது
இங்கே தான் கூட்டு.
ம்
இது என்ன?
பாயசம், தயிரா.
ஆ, இது வந்து அந்த மீல்ஸோட அந்த சப்பாத்திக்கு இது குருமாவாக இருக்கும். தயிர் சாதம் ஒரு கப்பில் கொடுத்துட்டாங்களோ? ஆமாம், ஸ்வீட் இது.
பாய்
இந்த சப்பாத்தி மீல்ஸ் ஒரு டப்பாவில் சில்வர் ஃபாயிலில் மடக்கி ஊறுகாய்.
ஊறுகாய்
எந்திரிப்பாங்க பன்னீர்
இது பன்னீர்லாம் இருக்குது. மிக்ஸ்டு வெஜ் ஃப்ரை.
எல்லாமே போட்டிருப்பாங்க.
அப்படியே வந்து தட்டை மட்டும் தூக்கு. ஓகேயா? இதுக்கு தான் அந்த
உப்பு இதுலேயும் கம்மி.
எல்லாத்துலையும் உப்பு கம்மியாக இருக்கு.
ஓ
ரொம்ப கம்மியாக இருக்கு. உப்பு கொண்டு வரல.
உப்பு எடுத்துகிட்டு வரலையே.
எடுத்து வாங்கி சொன்னாங்கல்ல.
யார்கிட்ட?
எடுத்து வரட்டுமான்னு போனேன்.
மோன் அந்த வெஜ் சில்லி பால் எடு. அது வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு தான் மேட்ச் பண்ணி ஆர்டர் பண்ணேன்.
ஃப்ரைட் ரைஸில் சால்ட் மட்டும் இருந்தால் நல்லா இருக்கும்.
ம் ம்
அப்படியா? இந்தா
வாசமெல்லாம் நல்லா இல்லை.
மஞ்சூரியன் மாதிரி நினைக்கிறேன். இந்தாங்க, வெஜ்ஜு தானே.
ஓகே. பாதி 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 பாதி.
ம் இந்தாங்க. காம்பினேஷன் சூப்பராக இருக்குல்ல?
போட்டு வெட்டிங்களா?
பன்னீர் டிக்கா.
தந்தூரி பன்னீர் டிக்கா.
இன்னும் சிறகடிக்காது இல்லை. ம். கத்தி மட்டும்.
ஆஹா, அடுத்த எபிசோடாக தான் இருக்கும்.
ம்.
நான் வந்து நான் ஆர் ஃபுல்கா, இது வந்து நான் தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த நார்த் பாம்பே மீல்ஸோடு சேர்த்து வந்தது. கொஞ்சம் ரஃபாக தான் இருந்தது. மேக்ஸிமம் இந்த மாதிரி நான், ஃபுல்கா, ரொட்டி எல்லாமே நம்ம சுட சுட அங்கே சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். பார்சல் வாங்கிட்டு வந்துட்டோன்னாவே அது கொஞ்சம் ரஃபாக தான் ஆகிடுது. இது வரைக்கும் ட்ரை பண்ண எல்லாத்துலேயுமே உப்பு கம்மியாக தான் இருக்குது. எல்லாத்துலேயும் போட்டு தான் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. இது நல்லா சாஃப்டாக இருக்கு. ஆனால் ஜீரா ரைஸ், ஆனால் அதுலேயும் சுத்தமாக உப்பு இல்லை. ரைஸுமே இன்னும் கொஞ்சம் வெந்திருந்தால் பெட்டராக இருந்திருக்கும். ஆக்சுவலி ரேட் வைஸ் பார்த்தா ரொம்ப பரவாயில்ல. நம்ம எவ்வளோ ஆர்டர் பண்ணியிருந்தோம் அத்தனையும் சேர்த்து 845 ரூபாங்கிறப்ப ரொம்ப பரவாயில்ல தான். நிறைய ஹோட்டல்ஸில் மீல்ஸோட தண்ணியாட்டம் கொடுப்பாங்க பாயாசம். பட் இங்கே பரவாயில்ல, திக்காக இருக்குது. இந்த ஸ்வீட் வந்து காசி அல்வான்னு அம்மா பேர் சொன்னாங்க. பட் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் கரைச்சி அல்வா பண்ணுவாங்கல்ல, அந்த ரெசிபி மாதிரி இருந்தது. ஆனால் அதில் வந்து பூசணிக்காய் அங்கங்கே வந்தது. மேபி பூசணி அல்வாவில் அங்கங்கே மட்டும் பூசணிக்காய் போட்டிருப்பாங்க.
அந்த வெஜ் மீல்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா புளிக்குழம்பு இல்லைனா மோர் குழம்பு ஏதோ ஒன்று தான் கொடுப்பாங்க போல். அது எல்லா ரெஸ்டாரண்ட்ஸ்லேயும் இருக்கிற மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து புளிக்குழம்பு இல்லை, மோர் குழம்பு தான். நான் வீடியோவில் வந்து புளிக்குழம்புன்னு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பட் ஆக்சுவலி புளிக்குழம்பு இல்லை, மோர் குழம்பு தான். அப்புறம் வந்து நார்த் இந்தியன் மீல்ஸில் வந்து ஜீரா ரைஸ் ஒரு ஃபுல் டப் இருந்தது. கம்மியாக தான் சாப்பிடுவாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு இந்த நார்த் இந்தியன் மீல்ஸ் ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஏன்னா 2 ஃபுல்காவோ என்னமோ ஒரு ஃபுல் டப்பு ஜீரா ரைஸ் அந்த மாதிரி வர்றதுனால அந்த ஃபுல்காவே வந்து வயிற்றடைச்சிட்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு மேலே என்னால் சாப்பிடவே முடியல அப்படின்னு சொல்லி சொன்னார் எங்கள் ஹஸ்பண்ட். மீல்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா 2 சப்பாத்தி இருந்தது உள்ள ஒரு சில்வர் ஃபாயில் இதில். அதனால மீல்ஸுமே நான் வந்து ஜாஸ்தி சாப்பிட மாட்டோம், நாங்கள் கம்மியாக தான் சாப்பிடுவோன்றவங்கெல்லாம் மீல்ஸையுமே வந்து 2 பேர் ஷேர் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து குழம்பு ரசமெல்லாம் வந்து ஒருத்தர் சாப்பிட்ற அளவு தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் வேற என்ன, ஓவராலாக பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா,
எல்லாத்துலேயுமே உப்பு, காரம் எல்லாமே வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. காரம் கூட ஓகே. மேக்ஸிமம் வந்து பெரியவங்க, அப்புறம் வந்து ரெகுலராக ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ரொட்டீனாக இதை சாப்பிடும்போது உடம்புக்கு எந்த தொந்தரவும் பண்ணாது. கண்டிப்பாக அது வந்து தெரிஞ்சுது. குவாலிட்டியாக தான் எல்லாமே பண்ணியிருந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. நம்ம வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நல்லா இல்லாத இடத்துல வாங்கி சாப்பிட்ட மாதிரி அந்த மாதிரிலாம் எந்த ஃபீலும் இல்லை. உப்பு மட்டும் கம்மி ஏன் சொல்கிறேன்னா, உப்பு ஜாஸ்தியாக ஆயிடுச்சுன்னா சுத்தமாக சாப்பிட முடியாது. உப்பு கம்மியாக இருக்கிறதுனால என்ன பிரச்சனைனா, டேஸ்ட் எதையுமே வந்து ஃபீல் பண்ண முடியல நம்மளால. எல்லாமே ஒரே மாதிரி ரொம்ப சப்புன்னு இருந்த மாதிரி இருந்தது. குழந்தைங்க, பெரியவங்க அவங்களுக்கெல்லாம், குழந்தைங்க இந்த சென்ஸ் நான் சொல்கிறது சின்ன சின்ன பிள்ளைங்க, அவங்க சாப்பிட்றதுக்கு, ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்கு, பெரியவங்க சாப்பிட்றதுக்கு, அப்புறம் பொதுவாகவே வீட்டில் வந்து உப்பு காரம்லாம் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நாங்கள் எல்லாமே கொஞ்சம் வீட்லேயே வந்து லைட்டான உப்பு இல்லைன்னா சிஸ்டமாக கொஞ்சம் சுருக்குன்னு கூட சாப்பிடுவோம். எங்களுக்கு இது ரொம்ப கொஞ்சம் சட்டில்னு சொல்லிட முடியாது, கொஞ்சம் சப்புன்னு இருந்த மாதிரி தான் இருந்தது எல்லாமே. அவ்வளோதான். பாசிட்டிவ்னு பார்த்தா ஹெல்த் வைஸ் ஒன்றும் பண்ணாது. உப்பு காரம்லாம் கம்மியாக இருந்தது வந்து சில பேருக்கு நல்லா இருக்கலாம். எங்களை மாதிரி காரம் கொஞ்சம் சுருக்குன்னு சாப்பிட்றவங்களுக்கு அது ஒரு மைனஸாக தெரியலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல் அப்படிங்கிறதே ரொம்ப கம்மி. அதுலேயுமே வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்ற இடம் நல்லாயிருக்கும்னு நினச்சி போகிறப்போ நம்ம சாப்பிட்ற அன்றைக்கி நல்லா இருக்காது, அது எப்படின்னே தெரியாது. நிறைய நேரம் அப்படி தான் அமையும். ஸோ ஒரு நல்ல வெஜ் ஹோட்டல் அப்படின்னு போய் தேடினோம்னா அது ரொம்ப கம்மி, விரல் விட்டு கூட எண்ணிடலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதில் இந்த ஹோட்டல் அன்னம் வந்து கொஞ்சம் இந்த உப்பு காரம் கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ்மெண்ட்லாம் நல்லா பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அப்புறம் கரூருக்குள்ளே வெஜ் ஹோட்டல் வந்து தேடி தேடி போய் சாப்பிட்றவங்க, இல்லை ஒர்க் பண்ணுறவங்க, ரெகுலராகவே அடிக்கடி ஹோட்டல்ஸில் சாப்பிட்றவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து சேரும். Thanks for வாட்சிங்.